ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீதிபதி அவர்கள் குற்றம் புரிந்த 7 மாதத்திற்குள் ஒரு பெண் குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ண அந்த பெண்ணோடைய தகப்பனுக்கு, அந்த குழந்தையோட தகப்பனுக்கு 7 மாதங்களிலேயே பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டத்தின் கீழே அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா 7 மாதத்துலேயே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறு செய்து கொஞ்சம் மாதங்கள்லேயே இப்படி ஒரு தீர்ப்பு கிடைச்சிது. ரொம்ப வரவேற்கத்தக்கதான ஒரு விஷயம். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரை நம்புறதுனே தெரியலங்க. எதுக்கு அதுக்காக தான் அந்த பாட்டை பாடினேன். அதாவது பார்த்தீங்கன்னா, வேலியே பயிரை மேய்ஞ்ச கதை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது பழமொழிகளில் சொல்லுவாங்க, வேலியே பயிரை மேய்ஞ்ச கதை அப்படின்னு சொல்லிட்டு. அதை அந்த மாதிரி ஒரு வேலியாக இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த அந்த தகப்பன் தான் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு வேலியாக இருக்கணும் இல்லையா? அந்த அந்த வேலியே வந்து தன்னுடைய பயிரை மேய்ஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பெத்த பிள்ளைய வந்து எப்படி வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணோக்கத்தோட பார்க்கணும் பார்க்க தோணுதோ எனக்கு தெரியலங்க. இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, பெத்த பிள்ளைய வந்து அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்க்குற தகப்பன் வந்து எப்படிப்பட்ட ஒரு தாயினால் வளர்க்கப்பட்டிருப்பான், எப்படிப்பட்ட ஒரு தகப்பனால் வளர்க்கப்பட்டிருப்பான், எனக்கு தெரியல. வந்து ஒருவேளை அவங்க அம்மா சரியாக அவனை வளர்க்கலையோ, ஒருவேளை எப்படி என்னென்னமோ நம்மளுக்கு யோசிக்க தோணுது இல்லையா? இது கலிகாலம்னு சொல்லி சொல்கிறாங்க. கலிகாலம், களி முத்திருச்சு, இதில் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நடக்கிறது வந்து வந்து ஒரு சாதாரணம், இன்னும் நிறைய கேள்விப்படுவீங்க, இன்னும் நிறைய சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலுமே இதுவே நம்மளுக்கு ஜீரணிக்க முடியல. இந்த சம்பவங்களே பார்த்தீங்கன்னா ஜீரணிக்க முடியல. பிள்ளைகள் வந்து தகப்பனால் மட்டும்தான் சீரழிஞ்சு போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து தகப்பனாலே சீரழிஞ்சு போகிறாங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனோ, ஒரு தம்பியோ, ஒரு சித்தப்பனோ, ஒரு பெரியப்பனோ, ஒரு மாமனோ, ஒரு மச்சானோ, ஒரு சொந்தமோ, ஒரு பந்தமோ எங்கெங்க பிள்ளைங்களை நம்பி விடுறது சொல்லுங்கள். இன்னும் அநேக குடும்பங்களில் அநேக பிள்ளைங்கள் வந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு வன்கொடுமை நமக்கு நடக்குது அப்படின்னு தெரியாமலே பார்த்தீங்கன்னா வந்து இதில் அப்யூஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது தப்புன்னே தெரியாமல் அந்த பிள்ளைங்க வந்து அது தவறு, இது இப்படி தான் இருக்கும் போல இருக்குது, இப்படி தான் நடக்கும் போல இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்திலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த பிள்ளைங்க வந்து வளர்ந்துக்கிட்டு வராங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து வளங்க. அப்யூஸ் பற்றி சொல்லுங்கள். இப்பயே குழந்தையிலேருந்தே நம்ம அதுங்களுக்கு வந்து அந்த பிஞ்சிலேயே நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்த்தாதான் அந்த பிள்ளைகளுக்கு வந்து நமக்கு என்ன நடக்குது, என்ன என்ன தப்பு நடக்குது, நம்மளுக்கு என்ன அநியாயம் நம்ம வீட்டில் நடக்குது, நம்ம தகப்பனால என்னென்ன அநியாயம் நடக்குது, நம்ம உறவுகளால் நம்மளுக்கு என்ன அநியாயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களால ஒரு ஒரு புரிதலுக்கு வர முடியும். அதனால் சொல்லிக் கொடுங்க. அதாவது வந்து குட் டச் பேட் டச் அப்படின்னு இல்லாமல் நோ டச் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மா மாமனாக இருந்தாலும் சரி, மச்சானாக இருந்தாலும் சரி, சித்தப்பனாக இருந்தாலும், பெரியப்பனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், தாத்தாவாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே சரி, ஆம்பளைங்க தானே. ஏன்னா எல்லா ஆம்பளைங்களையும் நான் சொல்ல வரல, ஒரு சில புறம்போக்குங்க இருக்காங்க இல்லையா, ஒரு சில கழிசடைங்க, ஒரு சில கழிசடைங்களுக்கு தான் இந்த பதிவு. நான் எல்லாரையும் சொல்லலை. இன்னமும் அநேக குடும்பங்களில் தந்தையை வந்து தெய்வம் மாதிரி தெய்வமாகவே பார்க்குற பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய அம்மாவுக்கு சமானமாகவும் தன்னுடைய குலதெய்வத்துக்கு சமானமாக பார்க்குற தாய் தகப்பனுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், எல்லாரையும் சொல்ல வர ஒரு சில நாதாரிகளுக்கு தான் இந்த பதிவு. வந்து என்ன சொல்கிறது, அது அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். வெளியில் போனாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வீட்டுக்குள்ளேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படிக்கிற இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கே தாங்க பாதுகாப்பு? இந்த பெண்கள் வந்து எங்கே தான், யாரை தான் நம்புறது, எங்கே தான் போனால் பாதுகாப்பு? என்னை கேட்டிங்கன்னா பெண் குழந்தையே வேணான்னு நினைக்கிறேன். பெண் குழந்தையே வரும் காலகட்டத்தில், வரப்போகிற காலத்தில் பெண் குழந்தைகளே வேணாம். ஏன்னா வச்சுக்கலாம், அதுங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் அந்த அநியாயமா அப்படின்னு கேட்டால் அதுங்களுக்கு மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்குமே இப்படிப்பட்ட அநியாயங்கள் நிறைய இடங்களில் நடந்துக்கிட்டு தான் வருது. நம்மளும் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் நிலைமை மாறுமா அப்படின்னு கேட்டால் அதை உறுதியாக சொல்ல முடியாது. அது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.